ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நாளைக்கான எபிசோடில் வந்துட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் தனியாக வந்து டிஸ்கஷன் போகும் அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக அந்த சீன் வரும் அப்படின்னு. இப்போ காவேரி வந்து விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா? அப்போ வந்து காவேரி என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ரூம்லேயும் போயிட்டு காவேரிகிட்ட ஃபீல் பண்ணுறாரு, இந்த மாதிரி வெண்ணிலா எப்படியெல்லாம் இருந்த பொண்ணு தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி அவளை நினச்சி அப்படின்னு சொல்லி, நீ வந்து கூட்டிகிட்டு வந்தல அது வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து thank பண்ணுவார் காவேரிக்கு. காவேரி வந்து அதை மனசில் விடுங்க பரவாயில்லைங்க, நீங்கள் எதுக்கு பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை காவேரி, நீ வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா, யாருமே இதை பண்ண மாட்டாங்க, நீ பண்ணியிருக்க, எனக்காக பண்ணியிருக்க, என் மேலே நீ வந்து எந்த அளவுக்கு நீ வந்து என்னை பற்றி யோசித்து நீ வந்து எனக்காக நீ வந்து வெண்ணிலாவை அது என்னோட பர்த்டே அன்னைக்கு நீ கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுவார். உண்மையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வீக் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எதிர்பார்த்தது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் மறந்துடுறாரு. இப்போ நைட்டில் வந்து எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு காலையில் வந்து மறந்துட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவார், அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து போடுறதுக்கு வந்து கூப்பிடுவோமே, காவேரி வந்து எந்த நேரத்தில் என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியலையே, நம்மக்கிட்ட வந்து நைட்டில் நல்லா தான் பேசினார், இப்போ வந்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட சொல்லியிருக்காரு, ஓகே நம்ம சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து விஜய் பேச முடியாது, பேச விடாத அளவுக்கு அவங்க பேசுவாங்க இல்லையா, ஏன்னா அவர் உண்மையை சொல்லுவார். ஆனால் வந்து இது என்ன பேப்பரு, டைவர்ஸ் பேப்பரா, கண்டிப்பாக நான் வந்து உங்கள் கூட சண்டை போட மாட்டேன், நான் வெளியே போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த வார்த்தைக்கு விஜய் வந்து பதில் எதுவுமே சொல்ல முடியாது. ஆஃப் பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. விஜய்கிட்ட வந்து சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க இல்லையா, அதனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காவேரிக்கு. ஆனால் விஜய் வந்து அதை வந்து கஷ்டமாக, அதாவது நீ என்னை புரிஞ்சுக்கல காவேரி அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் மற்றபடி அவர் வந்து எல்லா ஆளும் ஓகே தான். ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, முடிஞ்சிருச்சா இங்கே அக்ரிமெண்ட்டு போட்டு முடிச்சுட்டு போனதுக்கப்புறமா காவேரியும் விஜயும் கண்டிப்பாக ஆஃபீஸ் போகிறாங்க. ஆஃபீஸில் போய் ஆளுங்க முன்னாடி தான் வந்து விஜய் வந்து இதை ரிவீல் பண்ணுறாரு, இந்த காவேரி தான் இனிமேல் ஆஃபீஸை பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்கேன், அவங்க சொல்கிறத நீங்கள் எல்லாமே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுக்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விஷ் பண்ணுவாங்க. அப்போ வந்து தான் தெரிய வரும் காவேரிக்கு விஜய் இதுக்காக தான் நம்மக்கிட்ட வந்து சைன் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க. அது வந்து ராகினிக்கு தெரியாது, அவங்க தேவையில்லாமல் ஏதாவது குட்டையை கிளப்பிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சூப்பராக வந்து welcome பண்ணுவாங்க காவேரியை. அதுக்கு ப்ரிப்பேராக சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருப்பார் விஜய். அவர் இப்போ எதுவுமே பேச மாட்டார், சைலண்ட்டாக இருப்பார். காவேரி வந்து அதை வியந்து போய் பார்த்துட்ருப்பாங்க. ஆஃபீஸில் வந்து பயங்கரமாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க நமக்கு பீகா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஆஃபீஸ் ட்ராக்கில் வந்துட்டு காவேரி வந்து அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ பெரிய பொறுப்பு கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதையோடு நடத்தணும் அப்படின்றதுக்காக வந்து தான் நான் ரெடி பண்ணியிருக்காரு. அதில் வந்து விஜயோட பங்கு அவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து காவேரி நம்ம வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி அவர் பண்ணுறத அது காவேரிக்கு புரிய வரும் அப்படிங்கிறது தான். நம்ம தான் விஜய் தப்பாக நினச்சிட்டோமோ அப்படிங்கிற மைண்ட் செட்டு வரும் கண்டிப்பாக. வந்து இப்போ பாருங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ ஆஃபீஸ் போகும்போது ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக நாளைக்கு எல்லை சுடி போட்டு போவாங்க. எல்லை சுடியில் வந்து வரப்போ வந்து நிறைய ட்ராக் எடுத்தாங்க இல்லையா, நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் போச்சு. அப்போ வந்து இந்த ஆஃபீஸில் வச்சு காவேரிக்கான பிடிச்ச விஷயங்கள் வந்து கண்டிப்பாக விஜய் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் அது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.